கடகராசி கடக லக்னம். நல்லவனா இருக்கலாம், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது. இந்த பழமொழி யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகத்துக்கு தான். எவ்வளோ அடிங்க திரும்பி வந்து பேசுவாங்க, எவ்வளோ பேசுங்க, மன உளைச்சல்கள் கொடுங்க, அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அடுத்த நாள் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதெல்லாமே கடகராசியோட இயல்பு. ஆனால் நிர்வாகத்துல சூப்பர். கடகமும் சிம்மம் இணையான நிர்வாகம். ஆனால் ஏன் சிம்மம் பேசுற அளவுக்கு கடகம் பேசல? விட்டு கொடுத்துருவாங்க. வாழ்க்கையில தனக்கு எது தேவை அப்படின்னு யோசிக்காம அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசி இந்த கடகம். இந்த கடகத்தை மட்டும் ஏன் கடவுள் இப்படி படைச்சிட்டாரு? காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி சந்திரன் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி குரு இந்த ராசியில வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்போ இங்க பொறுத்த வரையும் செவ்வாய் நீசமாகறாருங்க. கோவங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு நாள் தான் கடகத்தை பொறுத்த வரையுமே ஒரு நாள் தான் அவங்களுடைய கோவம். அதுக்கப்புறம் மாறிடுவாங்களா? எஸ், நிச்சயமாக மாறிடுவாங்க. பொருளாதாரத்துல இன்னைக்கு ஓடி ஓடி உழைச்சு தனக்குன்னு ஒரு பைசா சேமிக்காம அடுத்தவங்க வாழ்ந்தா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி இந்த செல்ஃபிஷ் எல்லாம் இல்லாத ராசினே வச்சுக்கலாங்க. இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லை. இந்த கடகத்தை பொறுத்தவரையும் பொருளாதாரம் கடுமையாக பாதிப்பு. இன்னைக்கெல்லாம் பார்த்து கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க. 10 நிமிஷம் பேசினா அழுதுருவீங்க. அவ்வளோ ஒரு மனக்குறைகள், பொருளாதாரம் சார்ந்த பாதிப்பு. எங்க போனாலுங்க, எந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுல கடைசியா நீங்க தான் சரின்னு கேட்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அன்புக்கு மட்டும்தான் நான் அடிமை, என்னை நிறைய மிரட்டினீங்கன்னா நான் திருப்பி பேசிடுவேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனா பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா பேசவே மாட்டாங்க. மனசுல வச்சுக்கிட்டு சரின்னு கேட்டுட்டு வரக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்த கடகராசிக்கு இருக்கு. எவ்வளோ பேர் அடிச்சுமே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முன்னுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. நான் என்ன மாதிரி இருக்கேன். பொருளாதாரத்துல இவங்க மத்தவங்களை கம்பேர் பண்ணாத காலமே இல்லைங்க. நிறைய பேர் இவங்களை கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க யாரையுமே கம்பேர் பண்ணதில்லை. ஆனா இன்னைக்கு கம்பேர் பண்ணி வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி இருந்திருக்கலாமோ, இந்த மாதிரி இருந்திருந்தா இந்த அளவுக்கு வளர்ச்சிகள் வந்திருக்கலாமோ, பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றங்கள் வந்திருக்கலாமோ, நான் திருடல, எதுவுமே பொய் சொல்லல, எதுவுமே பண்ணல, நேர்மையாக தான் இருந்தா எனக்கு ஏன் இவ்வளவு கெட்ட பெயர், இதுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் பழைய மாதிரி இருந்திருக்கணும், மற்றவங்க மாதிரி இருந்திருக்கணும், செல்ஃபிஷா இருந்திருக்கணும், திருடி இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்க இந்த அஷ்டம சனி காலத்துல பயன்படுத்தாம இருந்திருக்கவே மாட்டீங்க. நமக்கெல்லாம் நம்ம மாறி இருக்கணும், நம்ம இப்படி இருக்கிறதே தப்பு, இத்தனை நாளா நம்ம இப்படி விட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணங்களை ஒரு நாள் கூட கடக்காம போயிருக்கவே மாட்டீங்க. வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லைங்க. சும்மா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு 20-30% தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சம்பளம் வாங்குறீங்க. ஆனா மாடு மாதிரி உழைக்கிறீங்க. அதுக்கு நிச்சயமா சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் 7ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ வரனால கொடுக்குற காசுக்கு வேலை பார்க்கணுங்கிற எண்ணம் கடகத்துக்கு இருந்ததே இல்லைங்க. எந்த காலத்திலயும் அடிச்சு சொல்லலாம். அவங்க கம்மியா கொடுக்குறாங்க, நம்ம கம்மியா வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுல இல்லவே இல்லை.
எல்லாமே ஓடி ஓடி உழைச்சி இன்னைக்கு அடுத்தவனுக்கு உழைச்சி கொடுத்துட்டு இன்னைக்கு ஓடா தேஞ்சு நிற்கிறீங்க. அது பொருளாதாரத்துலேயும் சரி, குடும்ப விஷயத்தையும் சரி, குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க. இன்னைக்கு எல்லாரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை. என்னோடது என்னோடதுன்னு எல்லாரும் உங்களை எடுத்து விட்டு ஓடிட்டாங்க. உங்களுடைய சொத்து இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டியாஸ் இருக்கும், மணிஸ் இருக்கும், எல்லாமே நீங்கள் சேர்த்து சம்பாரிச்சிங்க. இன்னைக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க தேவையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் ஓட்டாண்டியாக இருக்கீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாருங்க, இந்த ஜென்ம குரு காலங்கள் வந்திருக்கு. நிறைய புத்திமதி சொல்லணும். கடகத்தை பொறுத்த வரையுமே அஷ்டம சனி காலத்துல கவனமா இருங்க, கவனமா இருங்க அப்படின்னு. பிறந்த கால ஜாதகத்துல இங்க ராகு இருக்கிறவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 92, 93 எல்லாம் இன்னைக்கு படாத பாடு. வேலையை நினைச்சு தொழிலை நினைச்சு அவ்வளோ கஷ்டம். இவன் கௌரவம் பிடிச்சவன் எதுவுமே செய்யவே மாட்டான் அப்படின்னு வாழ்க்கையில பல பேர் உங்களுக்கு முத்திரை குடிச்சாலும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வந்தீங்க. அப்ப எல்லாமே உங்களுக்கு கோச்சாரம் ஃபேவரபிளா இருந்தது. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கோச்சாரம் அப்படிங்கிறது ஃபேவரபிள் அல்ல. அந்த கடகராசி பொறுத்தவரையும் 2ஆம் இடத்துல கேது, அதாவது என்ன பேசினாலும் இந்த வீட்டுல ஒரு சண்டை சச்சரவுகள், இந்த விஷ வாக்கு அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது 2ஆம் இடத்தோட கேது தான். இந்த கேதோட மாந்தி சம்மந்தப்படும் போது சொன்ன வாக்கு அது கெட்டதை உடனே பழிச்சிச்சு, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிற மாதிரி, தயவுசெய்து நீங்களாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ராஜா மாதிரி தான் கடவுள் உங்களை வச்சிருக்காரு. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரையுமே 4ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் திக்பலம் பெறதுனால ஒரு யோகமான ராசின்னு சொல்லலாம். என்னங்க யோகம்? பொருளாதாரத்தில் நல்லா இருந்தா தானேங்க யோகம். நிச்சயமாக நல்லா இருக்க போறீங்க. அதற்குண்டான காலங்கள்லாம் வரப்போகுது. தைரியமா இருங்க. முதல்ல வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% தீர்வாகும். ஸோ பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து நீங்க எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கு, உங்களுக்கு என்ன கூடிய தசா புத்திகள், உங்களுடைய கோச்சாரம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். இதை கொண்டு போய் அப்படியே அங்கே பொருத்தி பார்க்க கூடாது. இது ஒரு கோச்சார கால பலன்கள் மட்டுமே, நிதர்சனமான உண்மை இது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு இந்த நவம்பர் மாத பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? ராசியிலேயே குரு பகவான், ராசிக்கு 2ல கேது, ராசிக்கு 3ல சுக்கிரன், ராசிக்கு 4ல சூரியன், ராசிக்கு 5ஆம் இடமான விருச்சிகத்துல செவ்வாய் மற்றும் புதன், ராசிக்கு அஷ்டமத்துல ராகு. போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு பிறந்த கால ஜாதகத்துல ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு சொல்லிடலாம், இது ஒரு கொடுமையான காலங்க. உங்களுக்கு எது எடுத்தீங்கனாலும் டோர் க்ளோஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலம். சனீஸ்வர பகவான் வக்ரம் அடையிறது ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்கள்னு சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசியும் சரி கடக ராசியை பொறுத்த வரையுமே சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறது தான் நல்லது. ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுது? ராசியிலே குரு வந்துட்டார். ரொம்ப தைரியமா இருப்பீங்க, ரொம்ப தெம்பு, துணிச்சல், தைரியம், செயல்திறன், வேகம், விவேகம். ஒன்று பேச முடியல என்னால், அந்த இடத்துல என்னால் பேச முடியல, தலை குமிஞ்சு கீழே வந்துட்டேன், திருப்பி தலை நிமிர போறீங்க. எந்த இடத்துல வந்து கீழே குமிஞ்சிங்களோ, பிரச்சனையை கண்டு ஓடி வந்தீங்களோ, அவங்களுக்கு திருப்பி பதில் சொல்லக்கூடிய காலமாக இருக்குது. பொதுவாக நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில பாதிப்படைஞ்சிருக்கீங்க. அதாவது இந்த ஜென்ம குரு காலங்களும் சரி, இந்த அஷ்டம சனி காலங்களும் சரி, ஜென்ம கேது காலங்களும் சரி, நிறைய பாதிப்புகள் சொல்ல முடியாத அளவுக்கு எங்கே போனாலும் பாதிப்பு. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இக்னோர் பண்ணி, கார்னர் பண்ணி, ஓரமாக ஒதுக்கி நிறைய நடந்துருச்சு. இந்த கடகராசியை பொறுத்தவரை நம்ம சொல்லி திருப்பி சொல்லி மன உளைச்சலுக்கு ஆளாக விரும்பலை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே அதை படிப்படியாக மறக்க நினைக்கிறீங்க. நம்ம எதுக்கு மறுபடியும் திருப்பி அதை ஞாபகப்படுத்திட்டு, அப்படி ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அடுத்தது நடக்க விட மாட்டேங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஏன் அப்படின்னா இந்த ராசியிலேயே வந்து குரு ஜென்ம குரு காலங்களில் பண்ணின விஷயங்களே திருப்பியும் தவறு வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் நீங்க ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதனால திருப்பி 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 கோவப்பட்டு நிறைய விஷயங்களை இழந்த மாதிரி திருப்பியும் பழசெல்லாம் இழந்துடாதீங்க. அது உங்களுக்கு நல்லது இல்லை. நிறைய நீண்ட தூரம் பயணம் போகிறதுக்கு, டிராவல் போகிறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. பணம், பொருளாதார பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக தள்ளி விட போகுது. அதாவது பொருளாதாரத்துல வந்து எங்க எடுத்தாலும் தடை, அந்த தடையை தள்ளி விட்டுட்டு ஒரு பொருளாதார முன்னேற்றமும் ஒரு வளர்ச்சிகளும். அதே போல கடகத்தை பொறுத்தவரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது காப்பாற்ற முடியுமா, என்னால் முடியல அப்படின்னு போராடிட்டு இருக்கீங்க. என் மனைவி பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவா எனக்கு சொல்லி என்னைய வேண்டாங்கிறாங்க. இந்த மாதிரி என்னங்க இந்த மாதிரி காலங்களா இருக்கு, இவ்வளோ கஷ்டமான காலங்களா இருக்கு அப்படின்னு கடகத்தை பொறுத்தவரையும் என்ன ஒரு கேள்வின்னே தெரியாம நிறைய கொஷின் மார்க்கோட வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள்லாம் விலக போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு எப்பங்க கல்யாணம் ஆகும், கிட்டத்தட்ட இந்த காதலிச்சு கல்யாணம் ஆகுமான்னு எனக்கு தெரியல, எனக்கு பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் ஆகுமான்னு தெரியல, எங்க அப்பா அம்மாவை காம்ப்ரமைஸ் பண்ண முடியல, எந்த இடத்துல போனாலுமே பெரிய அடிதடி பிரச்சனைகள் தான். இதுக்கும் நான் சாஃப்ட் காம் பர்சனாலிட்டிஸ் தான் இருந்தாலுமே இந்த மாதிரி இருக்கு. அடுத்தது பாருங்க, மறதி. எங்க போறீங்க என்ன பண்றீங்கிறது இல்லவே இன்னைக்கெல்லாம் அழுதுட்டு தான் ஒரு ஒரு விஷயங்களும் பண்றீங்க. நீங்க மனக்கவலைகள் மனக்குறைகள் இல்லாம நீங்க வாழவே முடியாது, அடிச்சு சொல்லலாம். அஷ்டம சனி இல்லை, ரெண்டாம் இடத்துல கேது, குருவும் ஓரளவுக்கு நல்லா பாசிட்டிவா இருக்காரு, ராகு ஓரளவுக்கு நெகட்டிவா இருக்காரு. இருந்தும் எனக்கு பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, இருந்தும் ஏங்க எனக்கு மனக்கவலைகள் இவ்வளவு இருக்கு? பொருளாதாரத்தை நினைச்சு உங்களுக்கு நிறைய கவலைகள் இருக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன மீறி நீ ஒரு பைசா எப்படி சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு மங்களகரமான நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் நடத்த முடியாம ரொம்ப தடுமாறிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி நிறைய நெகட்டிவ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. கிரகத்தோடைய மாற்றம் நிகழ்வுகள் எல்லாமே கடகராசியை பொறுத்த வரையுமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்று பாசிட்டிவா இருக்கு, ஒன்று நெகட்டிவா இருக்கு. இன்னைக்கு ஒன்று நல்லது நடக்குது, நாளைக்கு ஒரு கெட்டது நடக்குது, இந்த கெட்டதுலேயே ஒரு நல்லது நடக்குது. அந்த மாதிரி இங்க போனா ஒண்ணு, அங்க போனா ஒண்ணு, ஒரு நல்லது நடக்கும்போது கூடவே ஒரு கெட்டது நடக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிப்படையுது. அது எல்லாமே இனி பழக பழக இனி சரியாகக்கூடிய காலமாக இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள், நம்ம வாழலாமா வேண்டாமா நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நிறைய இருக்கு. இந்த கடகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு ஜென்ம கேது கூட சமாளிச்சிடலாங்க. இந்த ஜென்ம குரு காலத்துல இதே மாதிரிதான் எண்ணங்கள் தோணும். ஆனா கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து தரமான எதிரி வருவாங்க. எதிரி யாருன்னு யார் தான் எதிரி ஆகுறாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பெரிய எதிரிகள் வந்து கடகத்தை பொறுத்தவரையும் உருவாகுவாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை. அவங்க கூட பழகி அவங்க சார்ந்த விஷயத்துல பாதிப்புகளை நீங்க மேற்கொள்ளக்கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. நன்மையை விட தீமை மட்டுமே தான் அதிகமாக நடக்கும். இந்த கடகராசிக்கு எதிரிகள் தொல்லை ரொம்பவே அதிகம். அதனால அதெல்லாம் கவனமா இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக விலக போகுது. ஆக மொத்தம் இந்த கோச்சார பலன்கள் நவம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜா இருக்க போது. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 100% பலன்கள் தீர்மானிக்கப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.